கோயில் நகரம்னு மதுரையையும் கோயில் நகரம்னு காஞ்சிபுரத்தையும் சொல்கிறது வழக்கம். எல்லாத்துக்கும் மேலே முக்கியமாக கோயில் நகரம்னு சொன்னாலே அது கும்பகோணம் சொல்லக்கூடியது தான். கும்பகோணம் ஸ்தலத்தை குறிக்கக்கூடியது தான். கும்பகோணத்தில் எந்த தெருவுக்குள்ளார நுழைஞ்சாலும் அங்கே ஒரு பிரம்மாண்டமான கோயிலை தரிசிக்க முடியும். அந்த அளவுக்கு ஊர்கொள்ளாத கோயில்கள் கொண்டது தான் கும்பகோணம். காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் சென்று பாவங்களை தொலைக்கிறதுங்கிறது காலகாலமாக இருக்கிற சடங்கு சாங்கியங்கள், ஐதீகங்கள். வடக்கே காசி, தெற்கே ராமேஸ்வரம்னு புனித பூமி, பாவம் நீக்கி நம்ம புண்ணியங்களை எல்லாம் அருளக்கூடிய ஸ்தலமாக நாம் கொண்டாடிக்கிட்டே இருக்கோம், வணங்கிக்கிட்டே இருக்கோம், தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதே வேளையில் கும்பகோணத்தை பெருமையோடு விவரிக்கிற ஒரு ஸ்லோகம் இருக்குது தெரியுமா? இந்த ஸ்லோகம் அப்படி ஒரு பெருமை மிக்கதாகவும் புண்ணியத்தை சொல்லுகிற விதமாகவும் இருக்கு. அந்நியக்ஷேத்திரே கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்திரே வினஸ்யதி, புண்ணியக்ஷேத்திரே கிருதம் பாபம் வாரணாசியம் வினஸ்யதி, வாரணாசியாம் கிருதம் பாபம் கும்பகோணே வினஸ்யதி, கும்பகோணே கிருதம் பாபம் கும்பகோணே வினஸ்யதி. அதாவது மனிதர்கள் செய்கிற பாவங்கள் எல்லாம் புண்ணிய கஷேத்திரங்களில் ஸ்நானம் செய்கிறதுனாலையும் தானங்கள் கொடுப்பதனாலையும் அகன்று விடுகின்றன. புண்ணிய க்ஷேத்திரங்களில் வசிக்கிறவங்க செய்கிற பாவங்கள் காசி யாத்திரையின் மூலமாக நீங்கிடுது. அப்பேற்பட்ட காசியில் செய்கிற பாவங்கள் அனைத்தும் கும்பகோணம் வந்து ஸ்நானம் செய்ததாலும் தானங்கள் வழங்குவதாலும் நீங்கிடும் அப்படின்னு ஆச்சாரியர்கள் சொல்கிறாங்க. சரி, கும்பகோணத்துக்காரங்க, கும்பகோணத்தில் வாழ்பவர்கள் செய்த பாவங்கள் நீங்குவதற்கு எங்கே போகணும்? எங்கேயும் போக வேண்டாம். எந்த ஊருக்கும் போய் புண்ணியத்தை வாங்க தேவையில்லை, பாவத்தை தொலைக்க வேண்டிய அவசியத்து இல்லை. அப்புறம் கும்பகோணத்துக்காரர்கள் பாவங்களை போக்கிக் கொள்வதற்கு கும்பகோணத்திலேயே பரிகாரம் செய்தால் போதுமானது. கும்பகோணத்தையும் அதை சுற்றியுள்ள ஊர்களைச் சேர்ந்த அன்பர்கள் மாசி மக நன்னாளில் அந்த மகாமக தீர்த்த குளத்தில் நீராடினாலோ அல்லது கும்பகோணத்தில் ஓடுகிற காவிரியில் நீராடினாலோ கும்பகோணம் எனும் பெயருக்கு காரணமான ஸ்தலங்களை வணங்கி வந்தாலோ நம் பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும், புண்ணியங்கள் நமக்கு கிடைத்துவிடும் என்பது ஐதீகம். ஆகவே கும்பகோணத்துக்காரர்கள் மட்டுமின்றி யாராக இருந்தாலும் கும்பகோணத்தை நினைத்து கொண்டு வீட்டில் அமர்ந்து கொண்டு அந்நியக்ஷேத்திரே கிருதம் பாவம் புண்ணியக்ஷேத்திரே வினஸ்யதி, புண்ணியக்ஷேத்ரே கிருதம் பாபம் வாரணாசியாம் வினஸ்யதி, வாரணாசியாம் கிருதம் பாபம் கும்பகோணே வினஸ்யதி, கும்பகோணே கிருதம் பாவம் கும்பகோணே வினஸ்யதி அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை சொல்லி கும்பகோண திருத்தலத்தையே, அந்த புண்ணிய பூமியையே வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் முன்ஜென்ம கர்மாவை தீர்த்து வைக்கும் திருத்தல புண்ணிய க்ஷேத்திரம்தான் கும்பகோணம்.